குவளைக்கண்ணி மக்களாகிய நாங்கள் இனிமேல் அரசியல் ரீதியாக பிரிவினையாக இருக்க மாட்டோம்.
கோடைக்கண்ணி மக்களாகிய நாங்கள் இனிமேல் அரசியல் ரீதியாக பிரிவினையாக இருக்க மாட்டோம்.
இந்த வருடம் நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் ஐயா அவர்களுக்கு முழு மனதோடு மொத்த ஊரும் ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டியது குவளைக்கண்ணி மக்களாகிய எங்களது கடமை.
இந்த வருடம் நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் ஐயா அவர்களுக்கு ஒரு ஓட்டு கூட சிந்தாமல் சிதறாமல் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டியது குவளைக்கண்ணி மக்களாகிய எங்களது கடமை.
வேறு கட்சியிலிருந்து பணமோ பரிசோ பகட்டான வார்த்தைகளோ சொல்லி எங்களை ஏமாற்ற இந்த வருடம் விடமாட்டோம்.
வேறு கட்சியிலிருந்து பணமோ பரிசோ பகட்டான வார்த்தைகளோ சொல்லி எங்களை ஏமாற்ற இந்த வருடம் விடமாட்டோம்.
பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து எங்களை வேறு வேறு மாதிரியான பொய்யான கருத்துக்களை சொல்லி மனமாற்றம் செய்து கடந்த தேர்தலில் செய்ததைப் போல இந்த தேர்தலில் யாரையும் எங்களை ஏமாற்ற விடமாட்டோம்.
பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து எங்களை வேறு வேறு மாதிரியான பொய்யான கருத்துக்களை சொல்லி மனமாற்றம் செய்து கடந்த தேர்தலில் செய்தது போல இந்த தேர்தலில் யாரையும் எங்களை ஏமாற்ற விடமாட்டோம்.
ஒவ்வொரு வீடும் புதிய தமிழகத்தின் கோட்டை என்று கடந்த தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழுகளைப் போல
ஒவ்வொரு வீடும் புதிய தமிழகத்தின் கோட்டை என்று கடந்த தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு போல இந்த ஆண்டும்
இந்த ஆண்டும் அதே போன்றதொரு நிலைமையை ஏற்படுத்தி தென்காசி நாடாளுமன்ற தொகுதியிலேயே
அதே போன்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்தி தென்காசி நாடாளுமன்ற தொகுதியிலேயே
அதிக வாக்குகளை பதிவு செய்த
அதிக வாக்குகளை பதிவு செய்த கிராமமாக குவளைக்கண்ணி இருக்கும்.
கிராமமாக குவளைக்கண்ணி இருக்கும். அதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முழு மனதோடு இன்றிலிருந்தே தேர்தல் பணி செய்ய உளமாற உறுதியேற்கிறோம்.
அதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முழு மனதோடு இன்றையிலிருந்து தேர்தல் பணி செய்ய உளமாற உறுதியேற்கிறோம்.